எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. நாம் இப்போ பார்க்க போகிற வீட்டு மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோடுக்கு அருகாமையில் எலிமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்மளுடைய சைட் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் பஞ்சாயத்து தார் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சூப்பரான டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு கேட்டடு கம்யூனிட்டி வீட்டு மனை பிரிவு. முப்பத்தி மூணு அடி அகல தார் சாலை, தாரை ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இண்டிவிஜுவலாக பைப் லைன், மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச். அது மட்டும் இல்லாமல் மனையை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு இடத்துல, அதுவும் ஆன் ரோட் பஞ்சாயத்து தார் ரோட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பட்ஜெட் விலையில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஒரு லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த செகண்ட் plots மலை மலைன்னு புக் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். நம்ம கம்பெனி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்சத்துலேருந்து வீடுகள் நம்ம உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம். அறநூறு சதுரடியிலேருந்து இங்கே வீட்டு மனைகள் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. கண்டிப்பாலுமே இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி நம்ம திருச்செங்கோட்டுக்கு அருகாமையில், அதுவும் எலிமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு இரநூறு மீட்டரில் ஒரு ஒரு பயங்கரமான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குவாலிட்டியான வீட்டு மனைகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஏப்ரல் ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு சதுரடிக்கும் உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூற்றம்பது ரூபா விலை அதிகமாக போகுதுங்க. இது லான்ச்சிங் ப்ரைஸ்னால உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா சலுகையில் கிடச்சிட்ருக்கு. உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் வீட்டு மனை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.